Jai Bhuvaneshwari Mata Ki Jai. நாயகி நான்முகி நாராயணி, நாயகி நான்முகி நாராயணி, கைநளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதினச்சுவாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. உடையாளை ஒல்கு செம்பட்டு உடையாளை ஒளிர் மதிர் செஞ்சடையாளை தயங்கு நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மான் இடையாளை எங்கள் பெம்மானிடையாளை இங்கு என்னை இனி படையாளை உங்களையும் படையாவண்ணம் பார்த்திருமேயே, உங்களையும் படையாவண்ணம் பார்த்திருமே. நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி எமையாண்டு கொண்டாய். நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய், அறிவு தந்தாய். என்ன பேறு பெற்றேன் தாயே மலை மகளே செங்கண்மால் திரு தங்கச்சியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே, அபிராமி கடைக்கண்களே. நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. விழிக்கே அருளுண்டு அபிராமவல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழிகிடக் கவிழ் பழிக்கே சுழன்றுவன் பாவங்களே செய்து வாழ்நரகக் குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டினியே விரும்பித் தொழும் அடியார் விடுநீர் மல்கி மெய் புளகம் அரும்பி ததும்பி ஆனந்த அரும்பி ததும்பி ஆனந்தமாகி அறிவு விளங்கும் சுரும்பிற்கழித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தராவர் என்றார். அபிராமி சமயம் நன்றே நன்றே சமயம் நன்றே அபிராமி சமயம் நன்றே ஏ நன்றே வரினும் தீதே விளையினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை. உமக்கே பரம் எனக்கு உள்ள எல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன். அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே இமவான் பெற்ற கோமளமே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குஷமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொடுவார்க்கு ஒரு தீங்கில்லையே முக்கண்ணியை தொடுவார்க்கு ஒரு தீங்கு இல்லையே.
அப்படியே பாஸ் பண்ணுங்க எல்லாருக்கும். ஒருத்தரா வாங்கி வாங்கி கொடுங்க. பிச்சு தர வேண்டாம், ஃபுல்லாவே நிறைய இருக்கு, எல்லாருக்கும் ஒண்ணு ஒண்ணு கொடுத்துடலாம்.
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் வாராத கொடையும் ஆ தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாக மகலாத சுகபாணி அருள்வாமியே.
கொடுத்துட்டே இருங்க, எல்லாருக்கும் கொடுங்க. அம்மா கையில கொடுத்த வாழ்க்கெல்லாம் எல்லாருக்கும் கொடுங்க. அப்படியே அங்க இருக்கிற வாழ்க்கெல்லாம் தர சொல்லுங்க.
எனக்கபயம் அருள்வாய் அகிலாண்டேஸ்வரி அம்மா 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 எனக்கபயம் அருள்வாய் அகிலாண்டேஸ்வரி அம்மா. சிம்மவாகினி ஆ சிம்மவாகினி ஸ்ரீலலிதே பவானி சிம்மவாகினி ஸ்ரீலலித் அம்மா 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 எனக்கபயம் அருள்வாய் அகிலாண்டே அம்மா அம்மா அம்மா.